வணக்கம் நண்பர்களே, இந்த வார EOT சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, வெத்தலை போடுறது ஜீரணத்துக்கு உபயோகமாக இருக்குமா? வெத்தலை போடுறது நல்லதா கெட்டதா? பார்த்துருவோம். இந்த காணொலியில் நாம் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, வெத்தலை போடுறது அப்படிங்கிறது யாருமே வெத்தலை மட்டும் தனியாக போடுறதில்ல, ரொம்ப ரேர் இல்லைங்களா? வெத்தலைனா எப்படி? வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு, இது மூணும் சேர்ந்தது தான். அதில் சுண்ணாம்பு இல்லாட்டியும் வெத்தலை, பாக்கு, அப்புறம் இப்போ இந்த பான் நம்ம இந்த மாதிரி இது பண்ணுறோம், அதில் இந்த குல்கந்து அந்த மாதிரிலாம் போட்டு உங்களுக்கு இந்த பீடா அதெல்லாம் வந்து விற்கிறாங்க. எதை எதை நம்ம தனித்தனியாக பிரித்து நாம் இதோட நன்மை தீமைகளை அலசணும், அப்போ தான் என்னென்னு புரியும். காலங்காலமாக வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை வந்து ஜீரணத்துக்கு உதவும் அப்படின்னு காலங்காலமாக நம்பப்படுது. ஸோ வெத்தலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பைப்பர் பீட்டல் அப்படிங்கிற செடி, சரிங்களா? நம்ம கொடி மாதிரி இருக்கும், வளரும், அதில் நமக்கு வெத்தலை வருது. ஓகே, ஸோ இது தனி. ஸோ இந்த பைப்பர் பீட்டில் வர இந்த வெத்தலைக்கு வந்து டைஜஸ்டிவ் எஃபெக்ட் இருக்கிறதா நம்பப்படுது. ஸோ டைஜஸ்டிவ் எஃபெக்ட் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பெரிய மனிதர்களுக்கு பெருசாக ஸ்டடீஸ்லாம் கிடையாது, எலிகளுக்கு பண்ண ஆராய்ச்சிகளில் அது வந்து நம்ம கணையத்தில் அங்கெல்லாம் வந்து போய் அமைலேஸ், லைபேஸ் இந்த மாதிரியான ஜீரண என்சைமை கொஞ்சம் தூண்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது ஸ்மூத் மசில் ரிலாக்ஸேஷன் எஃபெக்ட்டு. இப்போ சில சமயம் நம்ம திடீர்னு வயிறு வலி வந்துச்சுன்னா, உங்களுக்கு அப்படியே ரொம்ப வயிறு வலிச்சுன்னா நம்ம இந்த சைக்ளோபாம் அந்த மாதிரி மருந்தெல்லாம் போடுவோம். அது வந்து அந்த ஸ்மூத் மசில்ஸ், நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிடும், சரிங்களா? அந்த எஃபெக்ட் கொஞ்சம் இந்த வெத்தலை இலைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது சில ஆராய்ச்சிகளில். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு எஃபெக்ட் இருக்குது. அந்த வெத்தலையில் வேறு சில நல்ல காம்பவுண்ட்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் சில பாசிட்டிவ் எஃபெக்ட் இருக்குது. என்னென்னு பார்ப்போம். வெத்தலையில் இருக்கக்கூடிய முக்கியமான காம்பவுண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று யூஜினால் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட். இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஒரு பெயின் கில்லர் எஃபெக்ட் இருக்குது. அந்த வெத்தலையில சாப்பிடும்போது ஒரு வலி நிவாரணி மாதிரி வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மெயினாக இந்த யூஜினால், அப்புறம் அதோட டெரிவேட்டிவ்ஸ் தான் அந்த வெத்தலைக்கு அந்த ஒரு வாசம் அப்படியே ஒரு காரமாக இருக்குது இல்லைங்களா, அதை கொடுக்கறது இந்த யூஜினால் அப்படிங்கிற காம்பவுண்டு தான். இந்த யூஜினால் அதிலிருந்து வெத்தலையிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் செய்யப்பட்டு நிறைய விதமான உங்களுக்கு வந்து இந்த நிறைய இந்த சோப்பு, இந்த டாய்லெட்ரிஸு அது இல்லாமல் வந்து பயன்படுத்தப்படுது. நிறைய உணவுகள்லேயும் அந்த ஒரு வாசத்தை கூட்டுறதுக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ஆல்ரெடி பயன்படுத்தப்பட்டு வருது. அடுத்தது சாவி பீட்டால், அப்புறம் சாவிக்கால் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சில காம்பவுண்ட்ஸும் வந்து வெத்தலையில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுவும் வந்து அந்த ஒரு வாசம், அந்த ஸ்பைசி ஆர்டர், அந்த காரமான தன்மை, அந்த ஒரு வாசம் அதை கொடுக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேறு நிறைய ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் இருக்கலாம்னு சொல்லுது. அப்புறம் இதுக்கெலாம் வந்து ஒரு ஓரல் ஆன்டிபாக்டீரியல் எஃபெக்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. வெத்தலையை போட்டு மெல்லும் பொழுது வாய்க்குள்ளே நமக்கு ஏதாவது கிருமிகள், பர்டிகுலராக ஈகோலை, அப்புறம் வந்து ஸ்டெஃபிலோகாக்கஸ் ஆரியஸ், அந்த மாதிரியான கிருமிகளை தடுக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அது வெத்தலைக்கு ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட் இருக்குது. அப்புறம் அனெட்ஹோல் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அந்த சோம்பு ஜீரகத்தெல்லாம் இருக்கும் அந்த காம்பவுண்டு அனெட்ஹோல்னு, அந்த காம்பவுண்ட் வந்து இதில் உண்டு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாசத்தை கொடுக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த ஜீரணத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது. நம்ம ஏற்கனவே இந்த சோம்பு ஜீரகம் பற்றின வீடியோவில் இதை பற்றி பார்த்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன அந்த வெத்தலையில் இருக்கக்கூடிய அந்த யூஜினால் அந்த காம்பவுண்ட்லாம் நிறைய anti inflammatory, anti cancer properties கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூட்டு வலி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வெத்தலையை மென்று சாப்பிட்றது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்டி கேன்சர் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்விட்ரோ ஸ்டடீஸில் இருக்குது. 1-2 எலி ஆராய்ச்சியில் பண்ணியிருக்காங்க. பெருசாக மனிதர்களுக்கு பண்ணப்பட்ட ஆராய்ச்சிகளில் பெருசாக நிரூபணமாகவில்லை. அதே மாதிரி ஆன்டி டயபெட்டிக் எஃபெக்ட் இதுவுமே மனிதர்களுக்கு எந்த ஆராய்ச்சிலையும் பண்ணல. பட் எலிகளில் கொடுத்து பார்க்கும்போது வெத்தலையை மென்று சாப்பிட்றது அந்த எஃபெக்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இதோட கொஞ்சம் பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸு. ஓகே, பட் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, வெத்தலையை நாம் எப்போ எடுக்கிறது பாக்கோட, அதோட சேர்ந்து தானே சாப்பிட்றோம். பாக்கு தான் இப்போ பிரச்சனை, சரிங்களா? பாக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் இப்போ நம்ம இதை பீட்டல் லீஃப்னு சொல்லுவாங்க, அது பீட்டல் நட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரே பேர். ஆனால் ரெண்டும் செடியே வந்து வேறு வேறு, அது உங்களுக்கே தெரியும், சரிங்களா? இது கொடி வகை, அது வந்து நமக்கு மரம் மாதிரி இந்த பாக்கு மரம். அதெல்லாம் பாக்கில் வந்து மெயினாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பாக்கு வந்து பேசிக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிக்கா கட்டிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெத்தலைக்கு டோட்டலாக ஆப்போசிட்டு ஒரு தாவரம். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான காம்பவுண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிகோலின் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரிகோலின் தான் பாக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ புகைப்பிடிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் தான் நமக்கு அடிக்ஷன் வந்து ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லுவோம். பாக்கும் அதே மாதிரி தான், அதில் இருக்கக்கூடிய அரிகோலின் அப்படிங்கிறது அடிக்ஷனை ஏற்படுத்துது. அதனால தான் பாக்கு போடுறவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு அடிக்ஷன் மாதிரி திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த அரிகோலின் அப்படிங்கிறது நமக்கு மூளையில் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமில் போத் மஸ்காரனிக் அண்ட் நிக்கோட்டினிக் அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த ரிசப்டார்ஸ் எல்லாம் வந்து தூண்டுது. அதனால் நமக்கு அதை சாப்பிடும்போது நல்லா ஒரு சாந்தமான ஒரு நிலையெல்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடிக்ஷனுக்காக தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த அரிகோலினில் பலவிதமான முக்கியமான பிரச்சனை இருக்குது. நம்பர் 1 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் ஏற்படுத்தும் தன்மை. மெயினாக பாக்கு போடும் பொழுது உங்களுக்கு வாய் புற்றுநோய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொண்டையில் அங்க புற்றுநோய், உணவு குழாய் ஈசோஃபேகஸ் அங்க புற்றுநோய், வயிற்றில், அப்புறம் கல்லீரல் புற்றுநோய், இந்த மாதிரி பலவிதமான புற்றுநோய்கள் பாக்கு போடும்போது உருவாகும். ஏன்னா அந்த அரிக்கோலின் வந்து ஒரு பொட்டன்ட் இரிட்டன்ட், அது வந்து பயங்கரமாக வந்து பாக்கு போடும்போது உண்டாகும். அதுலேயும் சுண்ணாம்பு அதெல்லாம் வச்சு வெத்தலை பாக்கு போடுறது மிகப்பெரிய பிரச்சனை. இது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இந்த வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பாக்கு போடுறது உங்களுக்கு இதை மோசமாக்கும். ரெண்டாவது இன்ஃபர்டிலிட்டி, குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்தனுடைய தன்மையும் வந்து மோசமாக்கும். அப்புறம் வந்து ஹார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பவுண்ட்ஸ் வந்து அரித்மியா, அதாவது நம்ம ஹார்ட் பீட்டோட அந்த ரெகுலராக வருது இல்லைங்களா, அதனுடைய தன்மையை மாற்றக்கூடிய தன்மையும் வந்து இந்த பாக்குக்கு இருக்குது. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் சர்க்கரை அளவுகளை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையும் கொலஸ்ட்ரால் அளவுகளை மாறுபடுத்தக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ பாக்கு வந்து வெத்தலைக்கு டோட்டலி ஆப்போசிட். வெத்தலையில் ஏதோ ஒன்று ரெண்டு நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்க, ஆனால் பாக்கு வந்து பலவிதமான கெட்ட விஷயங்களை உள்ளடக்கியது. ஸோ அதனால் நீங்கள் நம்ம பொதுவாகவே வெத்தலை பாக்குன்னு போகிறதுனால நம்ம டைஜஷனுக்கு அப்படின்னு நம்ம நினச்சி சாப்பிட்றோம். ஆனால் பாக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. சரிங்களா? என்னைக்காவது ஒரு நாள் ஒரு விருந்துக்கு போகிறீங்க, மாதம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வெத்தலை பாக்கு போடுறது பெருசாக ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் ரெகுலராக டெய்லி பேசிஸில் வெத்தலை பாக்கு போடுறது கட்டாயம் பலவிதமான பிரச்சனைகளை, முக்கியமாக கேன்சர், புற்றுநோய் உட்பட ஏற்படுத்தும். ஸோ அது வந்து சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் நிரூபணமாக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ விஷயம் என்ன, இப்போ சம்மரைஸ் பண்ணணும்னா, வெத்தலை ஓரளவுக்கு சேஃபு. நீங்கள் வெறும் வெத்தலையை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் சில நாலு நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. ஆனால் கூட வந்து நீங்கள் பாக்கு ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெத்தலையோட ஒன்று ரெண்டு நல்ல விஷயம்லாம் இது சின்ன பின்னம் ஆக்கிடும். அதனால் வெத்தலை பாக்கு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது வந்து பிரச்சனை தான். சும்மா ஜீரணமாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு ஜீரண மண்டலமே புண்ணாக போயிடும். அப்புறம் அதில் பல விதமான பிரச்சனைகள் வந்துடும். ஸோ அதனால் வெத்தலை பாக்கு என்னைக்காவது ஒரு நாள் போடுங்க, அடிக்கடி வேண்டாம். ஏதோ மாதம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே. வெறும் வெத்தலை மேபி உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு ஒரு இலை ரெண்டு இலை, அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. ஆனால் வெத்தலை பாக்கு டெய்லியும் போடுறது டெஃபினட்டாக அது ஒரு மோசமான விஷயம். அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும்.